இருந்துட்டு சாதனையா எதையும் சொல்ல முடியாம நாள்தோறும் மக்களை பிளவுபடுத்துகிற கருத்துக்களை பேசுறோம்னு கூச்சம் துளி கூட அவர்கிட்ட இல்லை. Modi ஏன் எக்காரணத்தை கொண்டு இன்னொரு முறை ஆட்சிக்கு வரக்கூடாதுன்னு சொல்றோம்? Modi ஆட்சிக்கு வந்தால் அமைதியான இந்தியா அமளியான இந்தியாவாக மாறிடும். ஒரு தாய் மக்களா வாழுற நம்ம மக்களை அவங்க மனசுல வேறுபாட்டு விதைகளை தூவி இந்தியாவை நாசம் செஞ்சிடுவாங்க. இந்தியாவில ஜனநாயகம் இருக்காது, நாடாளுமன்றத்தில் விவாதம் இருக்காது, தேர்தல் என்பதே ஜனநாயகபூர்வமாக இருக்காது, மாநில அரசுகளுக்கு எந்த அதிகாரமும் இருக்காது, சட்டமன்றங்கள் இருக்குமா என்பது சந்தேகம். ஒரே மொழி, ஒரே மதம், ஒரே பண்பாடு, ஒரே உடை, ஒரே உணவுன்னு ஒற்றை சர்வாதிகார நாடா மாத்திடுவாங்க. நாடு இருநூறு ஆண்டுகள் பின்னோக்கி போயிடும். வரலாறுகள் திரித்து எழுதப்படும். அறிவியல் பின்னுக்கு தள்ளப்பட்டு பிற்போக்கு கதைகள் புகுத்தப்படும். தமிழ் உள்ளிட்ட இந்தியாவோட பிற மொழிகள், மாநில மொழிகள் சிதைக்கப்படும். மக்களோட சிந்தனை மழுங்கடிக்கப்படும். மக்களோட அடிப்படை உரிமைகள் கூட பறிக்கப்படும். இடஒதுக்கீடு வழங்குற சமூக நீதியை குழி தோண்டி புதைச்சிடுவாங்க. புரட்சியாளர் அம்பேத்கர் எழுதின அரசியல் சட்டம் காற்றிலே பறக்க விடப்பட்டு ஆர் எஸ் எஸ் சட்டம் தான் நாட்டை ஆளும். காவி கொடி தேசிய கொடி ஆகிடும். இதையெல்லாம் தடுத்தாக வேண்டிய காலத்தின் கட்டாயத்தில் நாம் எல்லோரும் இருக்கிறோம். இந்தியா கூட்டணி ஆட்சி அமைஞ்சாதான் இந்தியா வளம் பெறும். குறிப்பா தமிழ்நாடு அதிகமாக வளம் பெறும். இங்கே திராவிட மாடல் ஆட்சியை நாம் அமைச்சு மூன்றாண்டு காலமா பல்வேறு சிறப்பான திட்டங்களை தீட்டி வருகிறோம். நம்ம சாதனைகள் தான் நமக்கான அடையாளம். ஒவ்வொரு கூட்டத்திலையும் நம்ம திட்டங்களால் பயனடைஞ்ச பயனாளிகளை பற்றி நான் பேசியிருக்கேன். பயனாளிகள் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் அவங்க உதட்டிலிருந்து மனசிலிருந்து வந்தது. அதை சொல்றப்போ அவங்க முகத்தில் நான் பார்த்த மகிழ்ச்சியை தான் என்னுடைய வாழ்நாள் பேராக நான் கருதுகிறேன். நான் பொது வாழ்க்கைக்கு வந்து அறுபது வருஷத்துக்கு மேல ஆச்சு. எவ்வளவோ சோதனைகளை வேதனைகளை சந்திச்சுதான் இந்த இடத்துல நிற்கிறேன். முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆகிய நான் பொறுப்பேற்றுக்கு காரணம் என் உயிரோடு கலந்திருக்கக்கூடிய உடன்பிறப்புகளான நீங்களும் தமிழ்நாட்டு மக்களும் தான். தமிழ்நாட்டோட வரலாற்றை எழுதும் பொழுது அதில் எனக்கும் ஒரு இடம் இருக்கும். ஸ்டாலின் முதலமைச்சராக இருந்தபோதுதான் தமிழ்நாட்டில் ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் மகளிர் அவங்க அண்ணன் தாய் வீட்டு சீர் கொடுத்த மாதிரி மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் வாங்கினாங்க. அதே மாதிரி குழந்தைங்க பசியார காலையிலே சாப்பிட்டு படிக்க முதலமைச்சர் காலை உணவு திட்டம் என்ற பேர்ல பதினாறு.